ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 20. தாவர சங்க உற்பத்தி மூச்சு பேச்சு விவரம். வாசலிந்த மன்னதனில் வந்தால் பூண்டு மங்கையரின் வாசல் வந்தார் புதல்வராட்சி. பாச என்றால் இதுதானும் சரமதாகும். பறையுயிரும் நமசிவா மூச்சதாகும். கூசல் என்ன நாக்குயிரும் வந்தேயாடில் கூக்குரலான் சாத்திரமும் பேச்சதாகும். வாசல் என்ன கீழ் நோக்கில் அபானனாகும். மண்டை செவி நீட்டிடவே ஓசையாமே. இந்த வாசி மண்ணில் சேர்ந்தால் புல் பூண்டு மரம் செடி என்பது வளர்கின்றது. அதுவே மங்கையரின் கருவாசலில் சேர்ந்தால் புதல்வர்களாக ஆகின்றது. மொழிகள் யாவிலும் சிறந்தது மௌன மொழி என்ற வாசியே சரமாக ஆகின்றது. பராபரை எனும் வாழையும் உயிரும் இரண்டும் இணைந்த மூச்சே நமசிவா என்ற சரமாக வருகின்றது. அது உயிரிலிருந்து வந்து நாக்கில் சேர்ந்தால் சப்தமாகி வெளிவரும். அச்சப்தமே கூக்குரலாகி பேச்சாகி அதிலிருந்தே சாஸ்திரங்கள் பிறந்தது. அதுவே உடம்பின் கீழ் நோக்கி செல்லும் போது அபானன் என்ற வாயுவாக ஆகும். அதுவே பிராணன் வாயுவாகி மண்டையில் ஏறி காதில் சேர்ந்து ஓசையாக ஆகும். பாடல் 21. ஓசை என்ன இவ்வுயிரும் கோஷம் வந்தால் உருமுதண்டு உச்சி வந்தால் யோகமாகும். ஆசை என்ன பீஷம் நின்றால் அந்தமாகும். அவ்வுயிரும் காலில் வந்தால் நடையதாகும். பூசை என்ன நெஞ்சில் நின்றால் நினைவுமாகும். புலாவிலும்பை சுற்றி நின்றால் கருவியாகும். மாசை என்ன உயிர்கலங்கில் கலக்கமாகும். மனதென்ன விளையாடல் உயிரும் கூட்டே.
அந்த ஓசையான சப்தமே வாசியாகி இவ்வுலகில் நின்றது. அதுவே பிராணமய கோஷத்தில் வந்து மூலாதாரத்தில் இருந்து உருமி முதுகுத்தண்டு வழியாக மேலேறி உச்சியில் சேர்வதுவே யோகமாகும். அதுவே ஆசையில் சேர்ந்து ஆண்குறியில் நின்றால் இந்த அண்டத்தில் யாவும் நிறைந்து நின்ற உயிர்களாகும். அவ்வுயிர் காற்று கால்களில் நின்றால் தான் நடக்கவும் ஓடவும் செய்கின்றது. அதையே உள்ளம் என்ற நெஞ்சில் நிறுத்தி நினைவதுவே பூசையாகும். அது உடலின் உள்ளேயே சதையையும் எலும்பையும் சுற்றி நின்றால் கருவி என்ற சாதனமாகும். மாசு எனும் ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்கள் உயிரில் சேர்ந்தால் துன்பம்தான் வரும். அதனை மனதிலிருந்து நீக்கி மனதை சாதனமாக்கி உயிரோடும் உடலோடும் கூட்டி வாசியோகத்தால் விளையாடு. அன்பே சிவம், அன்பே சிவம்.